இந்த ஆண்டின் முதலாவது சட்டசபை கூட்டம் இன்னைக்கு காலையில 9 மணிக்கு நம்ம சென்னையில இருக்கிற சட்டசபையில கூடியிருந்தது. இப்படி இருக்க அதிமுக இன்னும் பல கட்சியினர்கள் எல்லாருமே சட்டசபையில கூடியிருந்த அந்த நேரத்துல சட்டசபையை அவமதிக்கும் விதமா ஆளுநர் அவர் சட்டசபைக்கு உள்ள வந்த ஒரு சில நிமிடங்கள்லயே சட்டசபையை விட்டு யார்கிட்டையும் எதுவும் பேசாம கம்முன்னு அவர் வந்த கார்ல ஏறி இன்னைக்கு நம்ம தமிழக ஆளுநர் அவர் விரைந்து போயிட்டாரு. இப்படி இருக்க ஆளுநர் இப்படி திடீர்னு அவர் வெளியே போனதுக்கு எதிர்கட்சி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுக அவமதிச்சதாலதான் அவர் இப்படி ஆளுநர் உரையை கூட நிகழ்த்தாம அவசரமா அவர் போயிட்டாரு அப்படின்னு பலரும் அவங்க அவங்களுக்கு தகுந்தபடி இதை அரசியல் ஆக்குற மாதிரியான கருத்துக்களை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க நம்ம தமிழகத்தின் முதலமைச்சரான மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆளுநர் திடீர்னு அவர் இப்படி சொல்லிக்காம வெளிநடப்பு செஞ்சதுக்கு அதிரடியான கருத்தை தற்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பதிவு பண்ணியிருக்காரு. அதுல முக்கியமா அவர் சொல்லியிருக்கிறது, ஆளுநர் பதவி உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா தூக்கி போட்டுட்டு போயிடுங்க, எதுக்கு இப்படி சின்ன பிள்ளை மாதிரி, அதாவது பதவியில இருந்துகிட்டு தமிழக மக்களையும் தமிழக சட்டசபையையும் அவமதிக்கும் மாதிரியான செயலில் ஈடுபடுறீங்க அப்படின்னு நம்ம முதலமைச்சர் அவர்கள் தற்போது ஆளுநர் அவரு அதுவும் சொல்லிக்காம அவரு வெளிநடப்பு செஞ்சதுக்கு வெளுத்து வாங்கியிருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு காலையில ஆளுநர் நம்ம தமிழகத்தின் சட்டப்பேரவைக்கு உள்ள வந்திருக்காரு. அப்ப ஏறக்குறைய எல்லா கட்சியினர்களுமே உள்ள வந்துட்டாங்க. ஆனா அதிமுக எம்எல்ஏக்கள் எல்லாருமே மாணவிக்கு ஏற்பட்ட வன்கொடுமையை எதிர்த்து அவங்க போராட்டம் பண்ணதால அவங்கள கூண்டோட அப்படியே இன்னைக்கு சட்டசபையை விட்டு அவங்கள வெளியே அனுப்பிட்டாங்க. ஆனா ஆளுநர் அவர் உள்ள வந்த ஒரு சில நிமிடங்கள்லயே எதுவும் சொல்லாம அவரு வெளிநடப்பு செஞ்சிட்டாரு. முக்கியமா ஆளுநர் அவர் நிகழ்த்த வேண்டிய அந்த ஆளுநர் உரையை கூட அவர் நிகழ்த்தல. சோ ஆளுநர் அப்படின்னாலே அவருடைய முக்கிய தலையாய கடமையில இப்படி சட்டசபை அது துவங்குறப்ப முதல்ல வந்து ஆளுநர் அவர் உரையை நிகழ்த்தினதுக்கு அப்புறம் தான் சட்டசபை துவங்கும், சட்டசபை தொடர்ந்து நடக்கும். ஆனா ஆளுநர் அவருடைய அந்த தலையாய கடமையை கூட அவர் செய்யல. அந்த ஒரு 2 நிமிடம் இருந்து அந்த ஆளுநர் உரையை அவர் நிகழ்த்திட்டு அதுக்கப்புறமா போயிருந்தா கூட பரவாயில்ல, அவருடைய தலையாய கடமையை செய்யறதுக்கே ஆளுநர் அவர் சரியா பண்ணல அப்படின்னா அதுக்கப்புறம் எதுக்கு ஆளுநர் இருந்தும் என்ன பிரயோஜனம், இல்லைனாலும் என்ன அப்படின்னு நம்ம முதலமைச்சர் கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு ஆளுநரை. அது மட்டும் இல்லாம ஆளுநர் அவர் சொல்லிக்காம புறப்பட்டப்ப கூட முதலமைச்சர் அவர்கள் என்னாச்சு என்னென்ன அப்படின்னு ஒரு சில வார்த்தைகள் கேட்டிருக்காரு. அதுக்கு பதில் சொல்லாம தான் ஆளுநர் அவர் விரைந்து புறப்பட்டு போயிருக்காரு. ஆக மொத்தம் ஆளுநர் புறப்பட்டு போன அந்த நிமிடமே சட்டசபைக்கு வெளியே திமுகவினர் ஆர்ப்பாட்டத்தை ஈடுபட்டிருக்காங்க. நாளைக்கும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட போறதா சொல்லியிருக்காங்க. அந்த வகையில ஆளுநருக்கு எதிராக தற்போது முதல்வர் எழுப்பியிருக்க இந்த கண்டனம், அதே போல ஆளுநர் அவர் செஞ்சது சரியா இல்ல தவறா, உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க.